இந்த பள்ளிவாசலை எடுத்து பூட்டி அடாவடித்தனம் பண்ணினார்கள். எங்க போனார்கள்? அதுக்காக வேண்டி எல்லாம் விட்டுட்டு ஓடிடுவாங்களா? வேறு வழியில ரெண்டு பேரை பள்ளிவாசலுக்குள் புகுந்து என்ன பண்ணாங்க? குத்தி டொய்லெட்ல உள்ள அந்த இதை எடுத்து, அதாவது நான் போய் ஜனாசாவை பார்க்கிற நேரம் எதை கழட்டி அடித்திருந்தார்கள்? டொய்லெட்டுக்குள்ள உள்ள டொய்லெட்ல வச்சிருப்பாங்களே அந்த மாதிரி அந்த கொங்கிரீட்டால போடப்பட்ட அதை ஒட்டச்சு கலட்டி அதால் மண்டையில் அடித்திருந்தார்கள். ரத்தம் தெறிக்கப்பட்டு முடி அப்படியே செவத்தில் ஒட்டப்பட்டிருந்தது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்படி அடுத்து பார்ப்பான். அடுத்த தடவை இவர்கள் பயான் செய்கிறார்களா, கொள்கை விட்டு ஓடுறார்களா, எங்க பேர்ல வச்சிருப்பாங்களே பணம், அது வருகுது இது வருகுது இது வருகுது, அது வந்து இது வந்தா கேட்டை பூட்டி வீட்டுக்குள்ள இருப்பான். இவனுக்கு எதுக்கு வம்பு, எதுக்கு பள்ளிவாசல் பிரச்சனை? ஓ, நீங்க கத்தி எடுத்துட்டு வந்தா நாங்க பயப்படுவோமா? நீங்க அசிட் அடிச்சா நாங்க பயப்படுவோமா? அதுதான் இஸ்திகாமத். அதுக்கு அடுத்தபடியாக நாங்கள் எங்க புள்ளை எங்க குடும்பம் என்ற வாழ்ற ஆட்கள் இல்லை என்பது சத்தியவாதிகள் நிரூபிக்க அவர்கள் அத்தனையும் விட்டு விட்டு அடுத்த பிரச்சனைக்கு வருவோம். எது பிரச்சனை பார்ப்போம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் மேல ஏதாவது சொன்னீங்க, எங்கள் உசிரை பக்கத்தில் வைத்து அடுத்தை செய்வோம். அதுதான் ஈமான் வெளிப்பாடு. எதுக்குப்பா வம்பு, இவ்வளவு வந்தாச்சே, கேட்டை போட்டு சும்மா சத்தமெல்லாம் தூங்கு, அங்கெல்லாம் போன பள்ளிவாசல் பிரச்சனைக்கு வரணுமா, கோர்ட்டு வழியில் அலையணுமா, எதுக்கு, இதுல என்ன லாபம்? அப்படி பேசுவார்கள். அப்படி பேசினா அவருக்கு நினைக்க வேண்டியதுதான், ஓஹோ ஈமான்ல ப்ராப்ளம் தான், அல்லாஹ் எங்களுக்கு போடுறது. அது கொஸ்டினா கேட்கறது என்ன ஆன்சர் எதிர்பார்க்கிறான். கடைசி முடிவு மரணம் தாண்டா. அது எப்ப அல்லாஹ் நான் டோக்க வச்சு சுட்டா இப்ப புல புல போயிருமா? போகாது. அவன் நாடி நிமிஷத்துல உள்ள போய் மௌத்தண்டு வந்தாலும் மௌத்தா. அவன் என்னத்தை சுட்டு என்ன நடந்தாலும் அதெல்லாம் உள்ள போகாது. அல்லாஹ் எதை நாடுறானோ அந்த நிமிஷம் புந்தம் அது பிந்தம் அது. கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியும். எது நடந்தாலும் ஃபைனல் ஆன்சர் என்னன்னு தெரிந்தால் ரெடியா நின்று ஒரு ஆள் என்ன பண்ணுவான் பண்ணுவான். அப்ப உலகத்துல எங்களுக்கு மட்டும் கொஸ்டின் வராது. எல்கேஜி ஆளுக்கு எல்கேஜி கொஸ்டின் வருமா? நாங்க பார்த்தோம். அதாவது பயத்தை உண்டாக்குறா பீதம் வருமா இல்லையா? அது வரப்போகுது, பூமி குலுக்கம் வரப்போகுது, இந்த மாதிரி பீதம் வரும். ஏதாவது பீதம் வருமா? வரும். அதே மாதிரி பார்க்கணும். என்ன பிஷை மினல் ஹௌஃபி வல் ஜூ, பசியை கொண்டு என்ன பண்ணுவான்? சோதிப்பான். காலி கோட்டையில நிமிர்ந்த தலையை குனிக்க மாட்டாங்க சில பேர். அந்த அளவுக்கெல்லாம் பெருமை பெருமையோடு இருந்தவர்கள் காலி கோட்டை வாசிகள் ஒரு சிலர் இருக்கிறாங்க. அவங்க முஸ்லீம்களா இருந்தாலும் அந்த அளவுக்கு பெருமை பெருமையோடு இருப்பார்கள், சொல்லுவார்கள் அந்த கதையெல்லாம். அப்படிப்பட்டவங்க சுனாமி நேரம் நாங்கள் களப்பணி செய்து விட்டு காலி கோட்டைக்கு வந்தோம். கண்ணால பார்த்தேன், ஒரு லொரியில வந்து பிரியாணி கொடுக்கிற நேரம் பெரும் பெரும் செல்வந்தர்கள் அதுக்காக வேண்டி போலிங்ல நின்றாங்க. வல்ஜோ எல்லா கடையும் பூட்டிட்டு பசிக்குதா போன்ல போய் மிஸ்கின் மாதிரி நிக்கிறதா? நில்லு, பசியை வைத்து ஒன்னு சோதிப்பேன். அல்லாஹ் சொல்றான். எந்த விதம் விதமா சோதிப்பான்ல. அப்படியே நிப்பீங்களா? சந்தோஷமா அமர்கலமா இருந்துச்சா? வீட்டுல நாலு பேர் பேசுறீங்களா? வணக் வணக் சிமினல் அம்பாலி வல் அன்ஃபுஸ் அம்பால். அல்லாஹ் என்ன பண்ணுவான? சில பேருக்கு என்னவா பத்து லட்சம், ஒரு கோடி ஆச்சா, ரெண்டு கோடி, நாலு கோடி, எட்டு கோடி கூட்டிட்டே போகும். கூட்டிட்டே போறவர் என்ன நினைக்க கூடாது, இப்ப பிளஸ் தான் அங்கே போதா. ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு முறை பெரிய பெரிய கம்பெனி லொஸ்ட் போடுறான். கடந்த ஆண்டு நூறு கம்பெனி லொஸ்ட், வேர்ல்ட் அதாவது டாப் ஹண்ட்ரட் லிஸ்ட்ல உள்ள பெரிய company Nokia company press release பண்றான். அவருடைய சிஇஓ என்ன பண்றான்? அவருடைய கொலர் அதாவது அப்செட்டா பேசுறான். நிஜமா வேர்ல்ட் மார்க்கெட்ல நோக்கியா எங்கேயோ பறந்தது, நான் ஒரு மிஸ்டேக் பண்ணி விட்டேன். இந்த தடவை ஏன் நான் ஃபெயிலியர் ஆனேன் தெரியுமா? எல்லாரும் ஸ்மார்ட் போன் போடுற நேரம் நான் அதுக்கு வரவே இல்லை, அதை நான் தாமதப்படுத்திட்டேன், என் பிள்ளைய உணர்றேன், அதனாலதான் என் கம்பெனி கலபரேஷன் ஆச்சு, அவன் அவன் மைனஸ் ஆகுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எவனாவது நினைப்பான நொக்கியா கீழே விழுவானா? எவன் கீழே உழலன்றேன். வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ். காலச்சக்கரத்தை மனிதனுக்குள் உருண்டோட செய்வான். அவன் இன்றைக்கு குடிசையில உள்ள நாளைக்கு அவன் தான் தியாரில் பெரிய பணக்காரன் நிற்பான். பணக்கார வம்சத்தை கொண்டு போய் குடிசையில போடுவோம். அப்படி பண்ணினா அல்லாஹ் கண்ணு முன்னாடி பார்க்கலையா? நாங்க யாரை எப்படி மாத்தி வைத்திருக்கிறான் என்பதை கண் கூடாக பார்க்கிறோம். உங்க ஊரில் நீங்கள் பார்ப்பீர்கள், எல்லா இடங்களிலும் நாங்கள் பார்ப்போம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பிரேமதாஸ் என்று சொன்னால் அதாவது அந்த காலத்திலிருந்து சொல்லுவார்கள் லேவரியா வித்தவர். அது பொய்யான்னு கேட்ட உண்மை. பிரேமதாஸ் அவர்கள் இந்த நாட்டுடைய முன்னாடி ஜனாதிபதிமார்கள் ஒருவர், அவர் லேவரியா வித்த கதை உண்மை. அவர் வாழத்தோட்டத்தில் பிறந்தவர். இன்றைக்கு நீங்க வாழத்தோட்டத்தில் சுச்சரித்தையை பார்க்க போனீங்கன்னா இன்றைக்கு அங்க வந்து இடியாப்ப கடை, அந்த கடை, இதாங்க தொழில். அவர்கள் இன்றைக்கும் கடையாப்பம் தான் விற்கிறார்கள். அந்த இடத்துல ஒரு ஜனாதிபதி இங்கிருந்து வந்தாரா என்று கேட்டீங்கன்னா இது பரவாயில்லை, இந்த வளவையிலிருந்து வர்றது விளங்குதா? பண்டார நாயக்க ஃபேமிலியுடைய வளவை நீங்க பார்த்து அது சரி, அது வளவுக்காரவங்க வந்தாங்க. அவருடைய சுச்சரித்தை எங்க இருக்குது? வாழத்தோட்டத்தில் சின்ன சின்ன முஸ்லீம்களுடைய வீடுகள் இருக்குமே, அதுக்கு மத்தியில தான் இருக்குது. அங்கதான் சஜித் பிரேமதாச வளர்ந்தார். அது வேவரியா வித்தவர் வந்து முனிசிபல்ல நிற்கிறார், அதுக்கு அங்கால நிற்கிறார். எண்பத்தி ஒன்பதுல திடீரென்று ஜேஆருடைய டைம்ல வந்து நிற்கிறார். எண்பத்தி ஒன்பதுல அவர் ஜனாதிபதி ஆகிறார். தொண்ணூத்தி நாலில் அவர் சாக, தொண்ணூத்தி மூணு சாகிறார். என்ன சொல்ல வாரண்டா, எங்க லேவரியா வித்தவர் என்றால் யார்? அவருடைய சொத்துக்கு அந்த பெருமானம் எல்லாம் எப்படி கூடியது? அல்லாஹ்வுடைய நல்லடியார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால் அல்லாஹ் என்ன பண்ணுவான் தெரியுமா? கொடுத்துட்டே போவான். கொடுத்த உடனே இப்ப எப்படி தெரியுமா சோதனை ஆரம்பிக்கும்? கொடுக்க போற நினைப்பார், ஆக கிடைச்சிட்டே இருக்குது, அதை போட்டா வருகிறது, இதை போட்டா வருகிறது. அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? கொடுக்காம இல்ல, கொடுத்து தான் வேலையை விளையாட்ட ஆரம்பிப்போம். என்ன பண்ணுவோம் தெரியுமா? வணக்கம் அம்பாள் கொடுத்துட்டு பத்து கோடி கொடுத்துட்டு ஒண்டத்தா நெஞ்சதான் பிடிப்பார். ம், இன்னும் ரெண்டுதா கிட்னி போகும். உனக்கா இதனாலதான் எடுத்துட்டே இருப்போம், குறைச்சிட்டே இருப்போம். அது மட்டும் குறைக்க மாட்டோம். புள்ள குட்டியை தருவோம், பாப்பாண்டும் பும்மாண்டும் சிரிச்சு தூக்கிட்டு போவீங்க. வல் அன்ஃபுஸ், நாலு பேர் அஞ்சு பேரை நிக்கிறீங்களா, ஒரு ஆளை தூக்கிடுவோம், நாலா பேரும். இன்னொரு ஆளை தூக்குவோம், மூணா பேரும். இது என் கொஸ்டின்டா அல்லாஹ் சொல்றான். வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத், இந்த மாதிரி தோட்டங்கள் எல்லாம் எதையுமே கொடுப்போம் எடுப்போம் கொடுப்போம் எடுப்போம். இதான் டிரான்சாக்சன் நடந்துட்டே இருக்கும். நீங்க இன்றைக்கு சம்பாதிப்பீங்க, நாளைக்கு மறுபடி சம்பாதிக்கணும். குறையும் கூடும், குறையும் கூடும். இந்த மாதிரி பண்ணுவோம் நாங்க. வபஷிரி சாபிரீன். இதெல்லாம் என்ன தெரியுமா? கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்? பொறுமை. என்ன பொறுமை? என்ன அர்த்தம்? அந்த மாதிரி இருக்கிறனால அல்லாஹ் அல்லாஹ் கைவிட மாட்டான். இவ்வளவெல்லாம் தந்த அல்லாஹ் சும்மா விடுவானா? ஒரு ஒரு துண்டு புடவை இல்லாம வந்த எனக்கு இதெல்லாம் தந்த அல்லாஹ் இன்னைக்கு ரெண்டு கோடி எடுத்துட்டானா? தருவான். நேர்மையானடே, வட்டிக்கு போறாத, தப்பா பேசாத, தப்பான டிரான்சாக்சன் பண்ணாத, நில்ல அல்லாஹ் தருவான்னு பொறுக்கிறது சும்மா உள்ளவனுக்கு இயலாது. நான் சொல்லல, அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றா. இது என்னையா சும்மா உள்ளவன் பொறுப்பானா? இயலாது.